நீலகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு மத்திய அரசின் ஜன் உர்வரக் பரியோஜனா திட்டத்தின் கீழ் மானிய விலையில் தரமான உரங்கள் வழங்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் ஒரு தேசம் ஒரு உரம் என்ற கொள்கையின்படி அனைத்து உரங்களுக்கும் பாரத் என்ற ஒற்றை முத்திரை வழங்கப்படுகிறது. இதன் நோக்கம் விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் தரமான உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்வதும் இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைப்பதுமாகும். இந்த திட்டம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
விவசாயம் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்தின் பங்கு பதினேழு புள்ளி எட்டு சதவீதமாக உள்ளது. பயிர் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியமான இலை வளர்ச்சிக்கும் தண்டுகளை பலப்படுத்தவும் ஒட்டுமொத்த பயிர் வளர்ச்சிக்கு ஒளிச்சேர்க்கையை ஊக்குவிக்கவும் தேவையான நைட்ரஜன் யூரியாவில் அதிக அளவில் உள்ளதால் அவற்றின் தேவை விவசாயிகளுக்கு மிக முக்கியமானதாகும். இந்நிலையில் பாரத் என்ற ஒரே தர அடையாளத்தில் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் உயர்ந்த தரத்தில் உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்யவும், அங்கக மற்றும் இயற்கை உரங்கள் பயன்பாட்டை ஊக்குவிக்கவும், அந்நிய நாடுகளிலிருந்து உர இறக்குமதியை குறைக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மத்திய அரசின் ஜன் உர்வரக் பரியோஜனா என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் யூரியா, டிஏபி, என்பிகே உள்ளிட்ட உரங்கள் மானிய விலையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் சுமார் எழுபதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் தேயிலை விவசாயமும் ஏழாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மலை காய்கறி சாகுபடியும் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இங்குள்ள விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றிற்கு பதினான்கு லட்சம் டன் யூரியா வழங்கப்படுகிறது.
நாங்கள் நீலகிரி மாவட்டத்தில் சிறு தேயிலை விவசாயிகளாக இருக்கோம். அது கூடவே மலை காய்கறிகள் பயிரிடுறோம். எங்களோட உர தேவைகளுக்காக மத்திய அரசாங்கம் எங்களுக்கு மானிய விலையில் உரம் தர்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மானியமாகவே அரசாங்கம் தந்துடுது. நாங்கள் வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபா கொடுத்தா போதும், ஒரு மூட்டை யூரியா எங்களுக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி மற்ற உரங்களுக்கும் மானியம் இருக்குது. அந்த மானியத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு மதிப்புடைய ஐம்பது கிலோ யூரியா மூட்டை ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டு ரூபாய் மானியத்துடன் இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தோரு ரூபாய் மதிப்புள்ள ஐம்பது கிலோ பொட்டாஷ் எழுபத்தோரு ரூபாய் மானியத்துடன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. அதேபோல் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் மதிப்புள்ள அமோனியம் சல்பேட் நானூற்று அறுபத்தோரு ரூபாய் மானியத்துடன் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. மத்திய அரசின் இந்த உர மானிய திட்டம் நீலகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு பயனளிக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.